சேகர் தோழர் வந்து நேற்று மாலை ஃபோன் பண்ணுறேன், நிகழ்ச்சிக்கு சம்மந்தமாக சில விஷயம் பேசுறதுக்கு. எங்கே இருக்கீங்க தோழர்னு கேட்டால், ஆளுநர் மாளிகை முற்றுகை, கைதாகி மண்டபத்தில் இருக்கிறேன். நீங்கள் சேகர் தோழரோ இல்லை சிவபிரகாசமோ எந்த காலகட்டம் எந்த நேரமானாலும் ஏதோ ஒரு பணி, தொழிற்சங்க பணியாகட்டும் சமூக பணியாகட்டும் ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் குடும்பம் தொடர்பான விஷயங்களும் அக்கறை எடுத்துப்பாங்க. அதுவும் நெய்தல் நகரில் அவங்க பண்ண இந்த பொங்கல் விழா மனதுக்கு நிறைவான நிகழ்வு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது கடைசி ஒரு 5-6 ஆண்டுகளாக இல்லை இல்லையா, அது கொஞ்சம் தேக்கமடைஞ்சிக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள், சமூகம் சார்ந்த சிந்தனை, மார்க்சியத்தைய பெரியாரையும் அம்பேத்கரையும் மூணுத்தையும் உள்வாங்கி மக்கள்கிட்ட கருத்துருவாக கொண்டு போனதில் இவங்க ரெண்டு பேரோட பங்களிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா கட்சி சார்ந்து செயல்படக்கூடிய சட்டங்களாகட்டும் சரி, இல்லை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகாமல் வெறும் ஐடியாலஜி மட்டும் கையில் வச்சிருக்கக்கூடிய நிலமையில இவங்க ரெண்டு பேரும் தொழிலாளர்கிட்டையும் சரி பொதுமக்கள்கிட்டையும் அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்ததுல இன்னை வரைக்கும் வெற்றி அடைஞ்சவங்களா நான் பார்க்குறேன். இப்போ அந்த வகையில் தான் அவங்களுக்கான நினைவுகள் இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். அடுத்ததாக தொழிலாளர் சீரமைப்பு இயக்கத்திலேருந்து தோழர் கந்தசாமி சில நிமிடங்கள் உரையாற்றுவார்.